பரணி பார்க் பள்ளி 2001ஆம் ஆண்டில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 23.01.2025 பரணி பார்க் பள்ளியில் 25வது ஆண்டு வெள்ளி விழா மற்றும் தங்க நட்சத்திர விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பரணி பார்க் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் S.மோகனரெங்கன், செயலர் பத்மாவதி மோகனரெங்கன் தலைமை தாங்கினர். பரணி பார்க் கல்விக் குழும அறங்காவலர்கள் சுபாஷினி அசோக் சங்கர், வனிதா அருண் விஜயன் முன்னிலை வகித்தனர். ஸ்ரீ சங்கர வித்யாலயா CBSE பள்ளியின் தாளாளர் அசோக் சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இவ்விழாவில் படிப்பு, விளையாட்டு, இலக்கியம், நடனம், பட்டிமன்றம், அறிவியல் ஆராய்ச்சி, யோகா போன்ற பல்வேறு பிரிவுகளில் சர்வதேச, தேசிய சாதனைகள் படைத்த 148 மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தங்க நட்சத்திர விருது வழங்கி பாராட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் பரணி பார்க் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, பரணி வித்யாலயா CBSE பள்ளி, எம்.குமாரசாமி கல்வியியல் கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை பரணி பார்க் கல்விக் குழும முதன்மை முதல்வர் முனைவர் C.ராமசுப்ரமணியன் தலைமையில் பரணி பார்க் பள்ளி முதல்வர் K.சேகர், துணை முதல்வர்கள் G. Naveenkumar, K. Mahalakshmi, P. Renukadevi, ஒருங்கிணைப்பாளர்கள் V. Bhanupriya, A. Ganesan, N. Selva Sangeetha மற்றும் இருபால் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
கருவூருள் ஆனிலை அண்டனார் அடியார்க்கு நல்லரே. யார்நிலை தாய நான்மறை ஓதியாரொடும் கூடலார் குழைக்காதினார் கருவூருள் ஆனிலை ஆதியார் அடியார்க்கு அன்பரே. வெண்ணுலாமதி சூடி வேதமே பண்ணுலார் பல.